108 மற்றும் 234 ஆகியவற்றின் மீ பெரும் பொது வகுத்தியை 23x - 51 என்ற வடிவில் எழுதினால் x-இன் மதிப்பு என்ன? இப்போ இங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த 108 234க்கான மீ பெரும் பொது வகுத்தி, அதாவது HCF கண்டுபிடிக்க போறோம். ஓகேவா? இந்த HCF மதிப்பு தான் எனக்கு இதுக்கு வந்து ஈக்குவலா இருக்க போகுது. ஓகேங்களா? இப்போ 108 234. இப்போ என்ன பண்ணலாம்? ரெண்டால டிவைட் பண்ணோம்னா 54, இங்க 1 1 7. இப்போ என்ன பண்ணலாம்? மூணால் டிவைட் பண்ணலாம். 18 3 54, இங்க அடிச்சலாம் 39. திரும்பி என்ன பண்ணலாம்? மூணால் அடிச்சோம்னா 6 3 18, 13 3 39. ஓகே, 6 13 அடிக்க முடியாது. அப்ப HCFனா வகுத்தியை மட்டும்தான் பெருக்குவோம். அப்ப 2 3 3 இது பெருக்கணும் வரும். 2 3 6, 6 3 எவ்வளோ? 18. அப்ப இந்த 18 வந்து எதுக்கு சமமா இருக்கும்? இந்த சமன்பாட்டுக்கு சமமா இருக்கும். பாருங்க. அப்ப 23x - 51 இதோட மதிப்பு எவ்வளோ? 18. இப்ப இந்த மைனஸ் 51 அங்கிட்டு போச்சுன்னா அது பிளஸ் 51. அப்ப 18ஓட 51 கூட்டினா எவ்வளவு வரும்? 69. அப்ப 23x தான் 69. அப்போ ஒரு எக்ஸ் எவ்வளோ வரும்? ஒரு 23 23, 3 23 69. அப்ப எக்ஸோட மதிப்பு எவ்வளவு கிடைக்குது? 3ன்னு கிடைச்சிருக்கும்.